ஊரின் எதிர்க்கரை சங்கம் முதல் இனமத்திலும் இருக்கக்கூடிய மதுரை பாண்டியமணி யார் யார் மேல இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஊர் எல்லையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஐயனார் ஐயா, நீ இருக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா, இந்த ஊர் மக்களை கட்டி காக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா, கூப்பிட்ட குரலுக்கு இந்த கூட்டத்துல பாண்டியமணிக்கு பொண்டானால நீ தான் இழுத்துட்டு வரணும்.
பார்க்கணும். சரி, இருந்தா ஓடோடி வரணும். ஆமா,
இழுத்துட்டு வா சாமி. அப்படியே ஜோரா கைதுங்க பாப்போம் எல்லாருமே. ஏன்னா பாண்டியமணிக்கு வசந்தது கும்மி சத்தமும் கொலை சத்தமும் தான்.
கைதட்டு கை,
நீங்க எந்த அளவுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்க ஊர் தெய்வம் இப்ப தன்னால் ஆடி வரும். கைதட்டு பாப்போம், ஓடிவா.
கண்டிப்பா கைதட்டு கைதட்டு.
ஹால் ஹால்
இளைஞர்கள் விசில் அடிக்க தெரிஞ்சா தயவு செய்து கோவிச்சுக்காம விசில் சத்தம் போடுங்க. உங்களுடைய ஐயனார் சாமி இருக்கா இல்லையா, தெய்வம் சக்தி இருக்கா இல்லையான்னு உங்கள் முன்னாடியே இப்ப நீங்க பார்க்க போறீங்க. எல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் சிறப்பா கை தட்டுங்க.
ஆடே உனக்கு எத்துக்கிறமானே ஐயா, உனக்கு நெத்திக்கு நிலமலடா, நெத்திக்கு நிலமாலடா, என் பொல்லாத பாண்டி முனி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதம்.
ஐயா உனக்கு சுருட்டு மணக்கிறடா, சுருட்டு மணக்கு வாடா, சுருட்டு மணக்கு வாடா, என் பொல்லாத ஐயனாரு இந்த திருமகனோ நான் அழைக்க.
உனக்கு சுருட்டு மணக்குதடா, மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா. ஒரு ஐயனார் கோயில் குடிகொண்டிருக்கும் ஐயனார் சாமியை உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருமகோமோ மாகுதடா.
ஏய் ஐயா உனக்கு ஆளுநர வித்தருவா, ஆளுயர விச்சருவா, ஆளுயர விச்சருவா, ஐயனாரே உனக்கு அசையாத புடியருவா.
அட உனக்கு ஆளுயர வீச்சருவா, அட ஐயனார் சாமியை உனக்கு ஆளுயர வீச்சருவா, ஆளுயர வீச்சருவா, அட அதிசயாத வீச்சருவா.
ஐயா உனக்கு ஆறடி கொண்டலா அறுபது அடி சலங்கையா, என் பொல்லாத ஐயனார் ஐயா உனக்கு ஆறடி கொண்டலா அறுபது அடி சலங்கையா, உன் வெள்ள குதிரை ஏறி வீச்சருவா கை உடைச்சி அத்தரச கோபத்தில் ஓடி வாடா பாண்டி ஐயா.
ஏய் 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 அட வெள்ள குதிரை ஏறி,
ஓடிவா பார்க்கலாம்.
அட உனக்கு வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி பொல்லாத பாண்டிமுனி ஓடி வரும் நேரமடா.
ஏய் இடையிலிட்டாய் ஈட்டி ஈட்டி இடையிலிட்டாய் ஈட்டி இடையிலிட்டாய் என் புள்ளதாக ஐயனாரு பாண்டி முனி இடதுபுறம் தொழிலிட்டாய்.
இட்டு இடையிலிட்டா இட்டு இடையிலிட்டா இட்டு இடையிலிட்டா என்
ஐயா உனக்கு சாட்டை கிடைக்கலையா, சாட்டை கிடைக்கலையா, சாட்டை கிடைக்கலையா? என் பொல்லாத பாண்டி முனி உனக்கு சதுராடும் நேரமையா.
நீ ஓடி வாடா. அத உனக்கு சாட்ட கிடைக்கலையா, சாட்ட கிடைக்கலையா, சாட்ட கிடைக்கலையா? பொல்லாத பாண்டி உன்னை சதுராடு நேரமடா.
ஐயவோ சிம்மல் சிரிப்புக்கும் சிம்மக்கல்லு ரோட்டுக்கும், ஐயவோ சிம்ம சிரிப்புக்கும் சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அங்கே ஓடுதவார் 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 ஓ வேல்மாசிரி சீம வழியாக ஓ பொன்னான பொற்குதிரை.
சிம்ம கல்லு மேட்டுக்க அட ஓடுதுமா சிவகங்க தளபதியாக பொல்லாத பாண்டி வெள்ள குதிரை.
அட நீ கண்ணோ கருத்த வந்தா, நீ கண்ணோ கருத்த வந்தா, பொல்லாத நீ கடுங்கோவ காரணரா.
அட உனக்கு மீச துடிக்கலையா, உனக்கு மீச துடிக்கலையா, மீச துடிக்கலையா? என் பொல்லாத பாண்டி முனி உனக்கு முன்கோவாகலடா.
கைது எல்லாருமே கைது ஜோரா கைது பார்ப்போம். திருமதிலா பாண்டி திருமதிலா பாண்டி திருமதிலா புலையிருக்க மண்டபமா பாண்டியா மண்டபமா.
திருவாதிரா பாண்டி திருவாதிரா சாமி திருவாதிரா ஒழுகிட்டு மண்டகமா பாண்டி மண்டகமா மண்டகமா.
கச்சானல்லே வருது கட்டி பாண்டி வரது கட்டி வட்டியா வரது கட்டி காற்றை சுங்க விட்டு பாண்டியா வராரா.
அருமை கட்டி பாண்டி அருமை கட்டி பாண்டி அருமை கட்டி கருக செய்யா.
என்ன சாமி மேலே எந்திரிச்சாமி, தெய்வம் என்னைக்குமே உருண்டு பிறண்டாடக்கூடாது.
பொறுமை பொறுமை.
எந்திரி மேலே எந்திரி. வாராரடா வாராரடா பாண்டி வாராரடா பாண்டி வாராரடா இக சூறை பாண்டியா வாராரடா.
தண்ணி ஹோட்டா பாண்டி தண்ணி ஹோட்டா வாண்டி தண்ணி ஹோட்டா தருவேதா விசருவா பாண்டியா விசருவா. ஐயா வாராகி கிட்டி முழங்க
பாண்டிமுனி வாழ்வீச்சு
ஐயா வாராரா ஐயா வாராரா ஐயா வாராரா இடி முழங்க வாழிச்சு விடுங்க.
பாண்டிமுனி வாழ்வீச்சு.
ஐயா குட்டிரத்தம் ஐயா குட்டிரத்தம் மினிந்தவனா குணகார பாண்டி முனி.
பாண்டிமுனி
சேரு வரிநாடு சேரு வரிநாடு சேதுபதி நாடு சிவகங்கை நாடு உன் நாரை பறகாதே ஒரே பறகாத நாரை பறகாத நாற்பத்தி எட்டு மலை ஆண்ட நாடு.
சேது பதினாடு சேது பதினாடு சேது பதினாடு என் பொருளாத பாண்டிமுனி சிவகங்கை ஆண்ட ராமநாடு.
வாரி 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 வந்து கட்டிய வல்லநாடு பாண்டிமுனி ஐயனாரையா வலது ஒரு சுங்க விட்டு அங்கே ஓரவார் ஓடரவார் இந்த ஒரு சாலை வழியாக பொல்லாத பொன் குதிரை
வாரி வாரி கட்டி வாரி வருது கட்டி வாரி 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 வருது கட்டி என் பொல்லாத பாண்டிமுனி ஓடுதுவார் இந்த ஒரு சால வழியாக ஓ போய் குதிரை.
அதனை ஆடாத பேய்களெல்லாம் ஆடாத பேய்களெல்லாம் ஆடாத பேய்களெல்லாம் பொல்லாத பாண்டித்துரை நீ ஆட்டி வச்சு பார்ப்பவனா.
ஆடாத ஆடாத பேய்கள் அல்ல ஆடாத பேய்கள் எல்லாம் பொல்லாத பாண்டியை ஆட்டி வச்சு காப்ப வந்தா.
பிறந்த இடம் மலையாள பாண்டி மலையாளம் மதுரை பாண்டியா மதுரை
மலையாள பாண்டி மலையாள
தண்ணி போட்டா வண்டியா தண்ணி போட்டா அலறுவாடா வீச்சருவா வண்டியா வீச்சருவா குட்டி கிட்டா தண்ணி போட்டா குருவாடா வீச்சருவா வண்டியா வீச்சருவா. அப்படி பாண்டிமுனி கதையை பாட்டா படிச்சாலும் மாண்ட ஆபசத்தை உயிரிழப்பு வச்சிருக்க புத்தங்குடி மேடு உடனடிக்கரை சங்கம் முதல் நிறுவனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி கதையை பாட்டா படிச்சாலும் இப்பொழுது இந்த கூட்டத்தில் அந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு உண்டானால் யார் யார் இருக்கான்னு பார்க்கணும்.
படிச்சாலும் பாண்டி படிச்சாலும் இப்பொழுது பார்க்கணுமில்ல.
பார்க்கணும்.
பார்க்கணும்னா நீங்க எல்லாருமே சோறா கைதட்டணும்.
ஆ
கைதட்டுங்க.
அருமை அருமை.
ஓடிவா ஓடிவா சாமி. அட உனக்கு மதுரை கடை சந்தனமா, உனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சந்தான வெள்ளச்சாமி உனக்கு மாணவர்களே சேவை கட்டா.
உனக்கு மதுரை கடை சந்தனமா, அட உனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, என் சந்தானவாமி உனக்கு மானா மதுரை சேவை கட்டா.
கல்லனடா,
ஓடி வாடா.
தென்னாட்டு வீரனடா.
அட நான் தெற்கித்து கல்லனடா, தெற்கித்து கல்லனடா, வெக்கித்து கல்லனடா, நான் தென்னாட்டு வீரனடா.
அது எனக்கு யானை மலை ஒத்த கடை, மதுரை யானை மலை ஒத்த கடை, எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அட எனக்கு யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை, அட எனக்கு அருகிருக்க சக்கம் பெட்டி.
நான் சக்கம்பட்டி இல்லையிலே, நான் சக்கம்பட்டி இல்லையில, சக்கம்பட்டி சிவையில இன்னைக்கு சமத்தலகே நான் பிறந்தேன்.
அட சக்கம்பட்டி சீமையிலே, அத நான் சக்கம்பட்டி சீமையில, சக்கம்பட்டி சீமையில நான் சண்டாள வெள்ளச்சாமி, நான் சமத்தலகா நான் பிறந்தேன். எந்திரி எந்திரி எந்திரி.
வெள்ளச்சாமி சாமி சாமி பக்கத்துல மைச்சல் இருக்குது, போச்சு அப்புறம்
மைசூர் இருக்கு சாமி. வெள்ளையம்மா
அப்படியே வந்த தெய்வம் வண்டி போடு சாமி. வண்டி போடு, ரொம்ப நேரம் நின்று ஆட முடியாது. வண்டி போட்டு ஆடு. வண்டி போடு சாமி, போடு வண்டி, போடு வண்டி.
தண்ணியை தண்ணியை முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க, குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாம். தண்ணியை முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க சார்.
மூஞ்சில தெளிச்சு கொஞ்சம் ஒன்றாகாது, அதெல்லாம் ஒன்றாகாது. மூஞ்சில மட்டும் தெளிச்சு விடு.
தயவு செய்து குடிக்க விட வேண்டாம். தயவு செய்து
பொறுமை ஆடு சாமி, ஆடக்கூடிய தெய்வம் பொறுமையா நின்று ஆடணும். கீழே மேல விழு விழுந்து உருண்டு பிறண்டு ஆடுற தெய்வம் இல்ல. நீ
வண்டி போடு சாமி, போடு வண்டியை.
எல்லா தெய்வமும் அருமையான தெய்வம். மாட்டி போட்டு ஆடுங்க.
வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி எப்படி முறையா வண்டி போட்டு தலை சுத்தி ஆடுவாங்களோ அது மாதிரி ஆடணும். போடு வண்டியை, போடு வண்டியை, போடுங்க, போடு போடு சாமி, வண்டி போடு.
சொல்லாமலே ஆடுவாங்க. வெள்ளையம்மா ஆமா அருமை பாரு, அங்க பாரு வெள்ளையம்மா உண்மையான
பொறுமை.
அடவதுரக்கரே அண்ணனுக்கு சந்தனம்மா வெள்ளச்சாமி சந்தனம்மா சந்தனம்மா உரட்டி சேவை.
சந்தானமா சந்தானமா
அப்படி இந்த வெள்ளச்சாமி கதையை பாட்டா படிச்சால் அந்த வயசு அறியாத பருவத்துல வாழ்ந்தால் என் கூட, செத்தால் என் கூட சத்தியம் பண்ணி கொடுத்தால் சண்டாளி வெள்ளையம்மா.
படிச்சாலும் வாழ்ந்தாலும்
வெள்ளையம்மா
இல்லையம்மா
அவ கதையை ஒருவரையாச்ச பாட்டா படிக்கணும்ல.
படிக்கணும்ல.
கண்டிப்பா படிக்கணும்.
நீங்க ஏன் எல்லாருமே இப்படி எதிரிக்காரனை பாக்குற மாதிரியே பாக்குறீங்க?
கொஞ்சம் கை தட்டுனா பரவாயில்ல.
கைதட்டி உற்சாகப்படுத்தினா தெய்வம் வரும். நான் மட்டும் வரட்ட கத்தா கத்திட்டு இருந்தா சாமி வராது.
உங்களுடைய ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு மெயினா வேணும்.
நீங்க எந்த அளவுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்தி குலவ சத்தம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் தெய்வம் வரும். பெண்கள் மட்டும் பேர் இருக்கிறீங்க, இங்க குலவை போடுங்க பார்ப்போம்.
நீங்க அடிக்கிற சத்தம் மதுரை பாண்டிமுனி கோயிலுக்கே கேட்கும். சிறப்பான
அப்படி இருந்தாலும் ஓடிய விளையுமா இந்த கூட்டத்தில் யாராரு மேல இருக்கிறேன் ஓடிய பார்க்கலாம்.
ஓடி வா விளையமா.
ஆடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அச்சரிச்சு சாயத்துனா
அது உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா,
ஓடி வா, ஓடி வா.
சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சாயத்துண்டா.
ஏழு பேரும் பிறந்த ஏழு பேரும் பிறந்த ஏழு வெள்ளையம்மா.
அடியே அடியே ஏழு பேரு உடன் பிறந்த ஏழு பேரு உடன் பிறந்த என் சண்டாளி வெள்ளையம்மா என் இளங்கிலேயே ஓடிவாடு.
ஏய்
அடி உனக்கு வெள்ளையிலே வைக்கலடி, வெள்ளையிலே வைக்கலடி, உனக்கு விதவிதமா அரங்கடி.
ஏய்
அது உனக்கு வெள்ளை இளரமுக்கையடி வெள்ளை இளரமுக்கையடி உனக்கு விதவிதமாரங்கடி.
ஏய்
அடே கோடாலி கொண்ட ஓட்டு ரவந்த கோடாலி கொண்ட ஓட்டை நீ கோவிலுக்கே போறவண்ணா.
அருகே கோடாலி கொண்ட போட்டு கோடாலி கொண்ட போட்டு சண்டாளி வெள்ளையமணி கோவிலுக்கு
அடி உனக்கு சாலையிலே ரெண்டு மரம், இந்த ஒரு சாலையிலே ரெண்டு மரம், இந்த சமத்தாறு வச்ச மரம்.
ஏய்
அது உனக்கு சாலையில ரெண்டு மரம், இந்த ஒரு சாலையில ரெண்டு மரம் உனக்கு சருக்காரே மரம்.
ஓடி பார்க்கலாம். அடி உனக்கு பரட்டை புளிய மரம், பரட்டை புளிய மரம், உனக்கு பந்தாரே தெல்லை மரம்.
அது உனக்கு பரட்ட நல்ல புளிய மரம், பரட்ட நல்ல புளிய மரம், நீ பட்டடிக்கோ தில்லைவனா.
அடியாறு போல வெள்ளைய மதுரை பத்துரா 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 அத்தருக்கு வெள்ளையம்மா சாயத்துண்டா.
இது போத்துடா அது ஏழு ஏழு அது ஏழு ஏழு அது
அடி வெள்ளையிலே உனக்கு கையடி கையடி விதவிதமா உனக்கு அரங்கடி.
அது
அது கோடாடிதான் சண்டாளி கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
அது கோடாது கோடாது கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கோவிலுக்கு போற ஒன்று
அது பட்டாலே சண்டாளி புளிய மரம் புளிய மரம் வந்ததுக்கே உனக்கு பிள்ளை மரம்.
அது
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம்
அது
சுட்டலே சண்டாளி புளிய மரம் புளிய மரம் உனக்கு பிள்ளை மரம்.
புளிய மரம் புளிய மரம்
அப்படி இருந்துட்டாலும் என் வெள்ளையம்மா எத்தனத்து மஞ்ச போட்டு குளிப்பா தெரியுமா?
ஆமா,
எத்தனை மஞ்ச
எத்தனை மஞ்ச?
எப்பேற்பட்ட மஞ்ச தெரியுமா?
ஆஹா,
எப்பேற்பட்ட மஞ்ச
அடி அஞ்சு மந்த சண்டாளி அரக்கு மந்த அடி அரக்கு மந்த அடி வெள்ளையம்மா குளிக்கு வந்த
அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச,
அடி கொட்டு மந்த சண்டாளி உலகம் வந்த உலகம் வந்த அடி கொள்ளிடத்தை சண்டாளி தனக்கு வந்த ஏழா உலகம் வந்த உலகம் வந்த அடி ஏழோ வந்த சண்டாளி இளைய வந்த இளைய வந்த அடி பூங்கிலேயே வெள்ளையம்மா குறைக்கு வந்த ஏழா. அடி கோடாளிதா சண்டாளி கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா ஓட வந்தாங்களா கோடாளி கோடாளி கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கோவிலுக்கு கோவிலுக்கு ஓட வந்தாய். வரட்ட நல்ல சண்டாளி உரிய வரா உரிய வரா அடி வந்தடிக்கே உனக்கு புன்னை வராங்களா.
ஏய்
போது சாமி, வந்தவரே சந்தோஷம்.
அருமை அருமை.
அப்படியே சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு நில்லு சாமி.
அப்படியே எல்லாரும் சோறா கைதட்டுங்க பார்க்கலாம். ஒரு தடவை எல்லாரும் சோறா கைதட்டுங்க, எல்லாரும் கைதட்டுங்க. பாண்டியம்மன் அருள் பெற்று எல்லாரும் நல்லபடியா வாழ வேண்டும்.
யார் யார் தட்டுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
பொறுங்க சாமி. அப்படியே சொந்தக்காரர் வாங்க, பிடிச்சு கூட்டி போய் உட்கார வைங்க எல்லாத்தையும். வாங்க வாங்க.
சொந்தக்காரங்க தான் இல்லை, யாரு வேணாலும் கூட்டிட்டு போகலாம். பெண்கள்.